Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு சூப்பரான சுவையான சத்துக்கள் நிறைந்த keeraikuzhambu. கீரைனாவே சத்துக்கள் அதிகம் தான் எல்லா கீரையிலையுமே. இது palakkeerai கடையல். இப்போ இந்த palakkeerai குழம்புக்கு ஒரு கை துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், ஒரு கை சிறுபருப்பு எடுத்திருக்கேன். சிறுபருப்பு வந்து நீங்கள் வறுத்து சேர்த்துக்கிட்டாலும் ஓகே தான், நான் வறுக்காமல் தான் சேர்த்துருக்கேன். இந்த பருப்பை நல்லா ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஒரு நாலு விசில் விட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு வந்து நம்ம போட்டு வணக்கி செய்கிறத விட இந்த மாதிரி பருப்பில் போட்டு நல்லா குழைய வேக வச்சு செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா குழைய வேக வச்சுக்கோங்க. palakkeerai வேகிறதுக்கு அதிகம் டைம் எடுத்துக்காது, ஒரே ஆவியில் நல்லா கொல கொல நல்லா வெந்துடும். கீரையை நல்லா வணக்கி விட்டு பருப்பு அதில் சேர்த்த போகிறோம். அதனால தான் பருப்பு வந்து நான் நல்லா குழையா வேக வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் நம்ம சமையல் எண்ணெய் எதாக இருந்தாலும் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெயில் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ அதில் ஒரு அரை டீஸ்பூனுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு, அதில் ஒரு பத்து வெந்தயமும் சேர்த்து போட்டிருக்கேன். அது இல்லாமல் ஒரு கால் டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா நல்லா கிள்ளி போட்டுடலாம். அதில் ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் அரிஞ்சிருக்கேன், போட்டுட்டு நல்லா வதக்கிடணும். வெங்காயத்தை நம்ம வேக வைக்க போகிறதில்ல, இந்த வணக்கும் போதே நல்லா சாஃப்டாகிற மாதிரி வதக்கிடணும். இதோட ரெண்டு தக்காளி நல்லா கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா வணங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லாவே வதங்கிடணும். தக்காளி வெங்காயம் நல்லா சாஃப்டானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சாம்பார் பொடி. இந்த சாம்பார் பொடி நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் இந்த பாலக்கீரைக்கு. நீங்கள் சேர்த்து இது மாதிரி பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கீரை சாப்பிட்றதுக்கு. அது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த வெங்காயம் தக்காளியோட அதையும் சேர்த்து வதக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டுக்கிற பாலக்கீரையை இதோட சேர்த்துக்கலாம். இந்த பாலக்கீரை வந்து நான் நல்லா க க்ளீன் பண்ணிவிட்டு பொடியை அரிஞ்சு வச்சுருக்கேன். இன்னும் கூட சின்னதாக நம்ம அரிஞ்சிக்கலாம். அப்போ நம்ம கடையவே வேண்டாம், அப்படியே பருப்போடையே அந்த கீரை அப்படியே வெந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு. ஆனால் நான் கொஞ்சம் பெருசு பெருசாக அரிஞ்சிருக்கேன். இது மத்து போட்டு நம்ம கடையிலனாலும் கரண்டிலே அப்படியே மசுக்கி விட்டாலே இந்த கீரை வந்து நல்லா பருப்போடு சேர்ந்துடும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷமாவது கீரையை இந்த மாதிரி வெங்காயம் தக்காளியோடய அந்த எண்ணெயில் நல்லா வதக்கணும். வதக்க வதக்க தான் அந்த கீரை வந்து நல்லா வதங்கி நல்லா சுருண்டு பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக சுருண்டுருச்சு. இது ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கு இந்த கீரை சரியாக இருக்கும். கீரை குழம்பு நல்லா தண்ணி விட்டு வேகணும். ஒரு நிமிஷம் வணக்கணும், ஒரு நிமிஷம் வேக வைக்கணும்.
இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி தண்ணி விட்டு வேகணும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம இறக்கி வச்சுருக்கோம்ல பருப்பு, வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த பருப்பை இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பும் வதங்கின கீரையோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பருப்பு ஊற்றி அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு டம்ளர் தண்ணி இதோடு சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். பருப்பு கலந்து ஒரு நிமிஷம் அதை வேக வைக்கணும். வேக வச்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தாளிக்கும் போதே பெருங்காயத்தூள் சேர்த்துருந்தா பெருங்காயத்தூள் எண்ணெயில் கறிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த டைமில் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டு பூண்டு போட்டிருக்கேன், அது இல்லாமல் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். கீரையை முழுசாக போட்டு வேக வச்சுருந்தீங்கன்னா இது இப்போ மத்து போட்டு நல்லா கடைஞ்சும் எடுத்துக்கலாம். இல்லை கரண்டிலையும் நல்லா இந்த மாதிரி மசிக்க விட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா இதில் சேர்த்துக்கிறேன். இந்த கரம் மசாலா இந்த கீரைக்கு கீரை குழம்புக்கு நல்லா மணமாகவும் நல்ல ருசியாகவும் இருக்கும். இதோட ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் நெய் மேலாப்பில் அப்படியே போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கீரை. ஒரு தடவை நல்லா எல்லாம் கலந்து விட்டு ஒரு கொதி விட்டு இறக்கி பரிமாறலாம். நல்ல ஒரு சூப்பரான சுவையான Palak keerai kuzhambu ரெடி ஆயிடுச்சு. இந்த palakkeerai kuzhambu சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்டா நல்லா பக்காவாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, காலையில் டிஃபனுக்கு இட்லி தோசையில் ஊற்றி சாப்பிட்லாம். அதுவும் நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நைட்டு டின்னரில் இட்லி தோசைக்கு நம்ம ஊற்றி சாப்பிட வேண்டாம். இது கீரைங்கிறனால டைஜஸ்ட் ஆகிறதுக்கு அதிகம் டைம் எடுக்கும். அதனால ஊற்றி சாப்பிட வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு மற்றொரு சுவையான பதிவில் சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.